தோகூர்.
இதற்கு அடுத்த ஆட்டமானது K G K Poova brothers Keeranur, U M C Thuvakudi. இரு அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெடியா ராவுட்டா
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது K G K Poova brothers Keeranur, U M C Thuvakudi. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு தங் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய், அங்கிட்டு போய் உட்கார்றா, மண்டை தெரியும்டா.
இங்கிட்டு வா சைடில்.
தெளிவாக தெரியும்டா மண்டை, இறங்குடானா.
தரணி சவுண்டு போட்டேன் விண்ணப்பில.
சரி போய் சொல்லுங்க அப்பா.
யார் குருவா?
சரி இங்கே அவர் தான் ஊத வருவார்னு பார்த்தா அவர் டீம் தூக்கிட்டு விட்டாரு.
பூத.
ராக்கத்தாம்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள், தோகூர் அணி இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நான் சரி இவரு நவீன் அண்ணன் ரத்னா கோட்டாள் இவங்க ஊத வருவார்னு பார்த்தேன்.
ஃபேவர் ஆஃப் தோகூர்.
இங்கே சப்பானி எப்படி வரணும்னே, சப்பானி எப்படி வரணும் ரத்னா கோட்டாள்
ம்
இதற்கு அடுத்த ஆட்டமானது
நவீன் ரத்னா கோட்டையா ரத்னா கோட்டையா வரண்ணே நாடி முத்து
third raid do or die.
Naveen அண்ணன் எல்லாம் சேர்ந்து வருவாங்கல்ல, ஆதனா கோட்டையா?
ம் ஆனால்
ஆமாம் ஆமாம், அவரு தான் சரி வருவாங்க மேட்ச் சீக்கிரம் முடிச்சிடுவாங்கன்னு பார்த்தேன் நான்.
ரொம்ப பொண்ணு இருக்கியா?
ஐயோ
Third raid do or die.
போடுவாங்க பாரு.
ஆ புரியல.
அடுத்தது எங்களுக்கு போடுவாங்க, எங்களுக்கு எங்களுக்கு போடுவாங்க.
தோகூரா?
ம்
தோகூரா? ம்
போடுவாங்க பாரு பஸ்ஸு.
இவருங்க பச்சை கலர் சட்டை போட்டு வந்துட்டாலும் விளாட்றதில்ல. சட்டையை பார்த்துக்கிறது
இன்னைக்கு நைட்டு முடிச்சிருமா? இதுக்கு நேற்று நைட்டுக்கே எங்கள் கண்ணெல்லாம் எரியுது.
கண்டிப்பாக முடிச்சாகணும் ப்ரோ, முடிச்சிடலாம்.
ஆனால் நேற்று எங்கேடா அதிகம் நடக்குது? எப்போ எப்போ போட்டு கேட்பீங்க?
ஏங்க நீங்கள் எங்கேயும் தூங்க விட்டாதானா?
எங்கே போட்டாங்க?
கேப் விட்டா நாங்கள் எப்படி தூங்குறது? எடுத்து எடுத்து வைக்கிறதா?
வந்து தூங்கிடணும், அப்பயே இருக்கட்டும் தூங்கிடுறேன் நான் உட்காந்து.
ம் சாமான் மிஸ் ஆயிடுச்சுன்னா போச்சு.
ஏன்னா படுத்துறேன் நான் வீட்டுல நான்
ஒரு நாள் தூக்கத்துக்காக சாமானை விட்டோம்னா அவனு தொலைச்சிருவாங்க.
ஆமாம், ஏற்றிட்டு போக போகிறேங்க.
ம் அந்த அளவுக்குலாம் கேப் இல்லைண்ணே.
பகலில் போய் போட்டாங்க
சவுன்னு விட்டுட்டு பகலில். ஆமாம் கொஞ்சம் பகலில் தான் கேப்பே இருந்துச்சு.
அப்போ எங்கே அப்போ எங்கே சாப்பிட்டோம், திருப்பி ஆரம்பிச்சோம்.
ஆமாம் சாப்பிட்றதுக்கும் அங்கிட்டு இங்கிட்டு போகிறதுக்கு நேரம் தெரியாதுங்க.
கைய விட்டு ஏறு.
குரு ரைடு போகுது, இங்கே இருக்கு குரு ரைடு போகிறாரு.
தூமா ஃபுட்பால் தூமா.
ஆஹா ஆ ஆ
சொல்றா தமிழ்ல இருக்குண்டா. இல்ல இல்ல தெரில, இப்ப தெரில.
இன்னும் போனேன்
இப்பதான்டா வந்தான்.
மனேஷ் போன
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது துவாக்குடி எஸ் எஸ் கீரனூர்.
ஓடுது ஒரு ஐயா.
செகண்ட் ஹாஃப் மதியம்
ராக்கத்தாம்பட்டி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள், தோகூர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் தோகூர். ராக்கத்தாம்பட்டிக்கு கொஞ்சம் ஒரு கோச் மட்டும் நின்னுங்கண்ணே. ராக்கத்தாம்பட்டி அணியினர் ஏழாம் நம்பர் போனஸ் போட்டா முருகானந்தம் பிரதர்ஸ் வழங்கும் ரூபாய் நூறு. ஒவ்வொரு போனஸுக்கும் ரூபாய் நூறு. பாண்டி கொஞ்சம் ஓரமா வந்துங்க. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது யூஎம்சி துவாக்குடி அணியினருக்கும் கேஜிகே பூவா பிரதர்ஸ் கீரனூர் அணியினருக்கும்.
துவாக்குடி இடத்த தொடல.
இரு அணியினரும் தங்களை ஆயத்தமாக வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கே ஞாபகம் இல்லை. அதான் விளாண்டு கட் பண்ணிட்டான் ஏதான் தெரில.
பிள்ளைய தான் மற்ற நல்லா இருக்கிறாங்க.
ஜோதி ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்துச்சா துவாக்குடி? வரல.
அது ஸ்கிராட்ச். அதுக்கு கீரனூருக்கு தான் கேஜி கேக்குது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கிராட்ச்.
கீரனூர் தான் போயிடுச்சா? இல்லை, கீரனூர் தானே கட் பண்ணிச்சு.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of play. ஏழாம் நம்பர் போனஸ் போட்டால் நூறு ரூபாய். நூறு.
Last four minutes of ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம். ராக்கத்தாம்பட்டி அணியினர் மூன்று. ராக்கத்தாம்பட்டி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். தோகூர் அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். தொண்டாம்பட்டி கேப்டனும் பொன்னங்குடிப்பட்டி கேப்டனும் கொஞ்சம் விழாமேடையை நோக்கி வாங்க. தொண்டாம்பட்டி கேப்டன், பொன்னங்குடிப்பட்டி கேப்டன் விழாமேடையை நோக்கி வருமாறு தங்களை அன்போடு அழைக்கிறோம்.
த்ரீ மினிட்ஸ் ஆஃப் ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். Last three minutes of play.
எதுக்குடா டீசல் எடு.
ராக்கத்தாம்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள், தோகூர் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள். Favour of Thogur. Third raid do or die Thogur.
லூசால அந்த முட்டி இது இருக்கிறதுனால அதை இது போடுறது, அது இந்த பக்கம் கிடக்கும்.
Four point.
இருபத்தி நாலு
Last two minutes அப்படி ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes of play.
நாலாவது ரெண்டாவது.
ஒன்பதற்கு.
Total last two minutes அப்படி ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Last one minutes of play. தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டத்தில் தோகூர் அணியினர் தங்களது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றனர். ராக்கத்தாம்பட்டி அணி கேப்டன் கொஞ்சம் விழாமடிக்கோங்க. Number zero seven Rakkathampatti Bala விழாமடிக்கோங்க.